சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும் நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்போவே டிடி தமிழ் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க அனைத்து புதிய தகவல் நிகழ்ச்சிகளுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகள்ல ஒண்ணுதாங்க இந்தியன் வங்கி நம்ம சென்னை தலைமை இடமா கொண்டதுதான் இந்தியன் வங்கி இப்போ முதல் அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் பத்தி ஒரு புதிய அறிவிப்பு வந்து சொல்லிருக்காங்க ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா கனரா வங்கி பஞ்சாப் நேஷனல் வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மினிமம் பேலன்ஸ் வந்து இனிமேல் பராமரிக்க தேவையில்லை ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க அதே மாதிரி இப்போ வந்து இந்தியா வங்கி என்ன சொல்லிருக்காங்க ஏழாம் தேதி முதலே நாங்க இத அமல்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க யாருமே அவங்களோட சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையான மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கும் கட்டணம் அப்படிங்கிறது முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் அறிவித்தது ஸோ யாரெல்லாம் இந்தியன் பேங்க்ல சேவிங்ஸ் பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமே மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணனும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க அப்படின்ற அவசியம் கிடையாது இரண்டாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து அணுக முடியும் அப்படின்னு சொல்லிருக்காங்க மாதிரியான சேவைகளை வந்து அணுக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது தற்போது இந்தியன் வங்கி வாட்ஸ்அப் வங்கி மூலம் பல்வேறு சேவைகளை வந்து வழங்கி வராங்க வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தொடர்ந்து மேலும் புதிய சேவைகளை வந்து சேர்ப்போம் என்றும் சொல்லிருக்காங்க பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த மாதிரியான சேவைகள் வழங்குவாங்க அப்படின்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிற கணக்கிற்கான இருப்பு விசாரணை மினி ஸ்டேட்மெண்ட் தேர்ந்தெடுக்கப்பட்ட கணக்கில் கடைசி பத்து பரிவர்த்தனை விவரங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ மினி ஸ்டேட்மெண்ட் லாஸ்ட் அண்ட் ட்ரான்சாக்ஷன் மட்டும் தாங்க அதுக்கப்புறம் மின்னஞ்சல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மின்னஞ்சல் அறிக்கை ஸோ நீங்கள் இமெயில் மூலமாக வேணும் அப்படின்னா இமெயில் மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட மினி ஸ்டேட்மெண்ட் ப்ளஸ் உங்களோட லாஸ்ட் முப்பது டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் காசோலை புத்தகத்திற்கு விண்ணப்பம் செய்கிறதுக்கு டெபிட் கார்டு ஒரு நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க இப்போ தான் உங்களுக்கு சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க எயிட் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபோர் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ இந்த நம்பரை வந்து சேவ் பண்ண சொல்லியிருக்காங்க ஒன்சுகின்னு சொல்கிறேன் எயிட் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபோர் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேவைகளை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஹாய் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பேங்கிங் தொடங்க அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும் ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக என்னென்ன சேவைகள் வழங்கியிருக்காங்க ஈஸியாக உங்கள் சேவைகள் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இதுவும் உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும் இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க அண்ட் மூன்றாவது அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படினா, சில பேர் வந்து ரொம்ப மாத காலமா இந்தியன் வங்கியில கணக்கு தொடங்கிட்டு அதாவது ஓபன் பண்ணதோட அப்படியே வந்து விட்டுருவாங்க ஸோ அவங்களுக்கு தான் இந்த முக்கியமான அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க இந்தியன் வங்கியில் சில கணக்குகள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக வாடிக்கையாளர்களால் பரிவர்த்தனை எதுவும் செய்யப்படாமல் இருந்தால் இந்த செயல்படாத கணக்குகளை வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் உங்கள் ஆதார் கார்டு ஓட்டுநர் உரிமம் அப்படி இல்லாட்டி வாக்காளர் அடையாள அட்டை போன்ற புதிய கேஒய்சி ஆவணங்களை உங்களுடைய இந்தியன் வங்கி கிளை அல்லது அருகில் உள்ள இந்தியன் வங்கி கிளைக்கு சென்று தங்கள் கணக்குகள் மீண்டும் செயல்படுத்தும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ரெண்டு வருஷமாக ஓப்பன் பண்ணிவிட்டு அது வந்து ஆக்டிவாக இல்லாமல் ஆக்டிவ் பண்ணாமல் வச்சுருக்கீங்களோ இப்போவே நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கோங்க கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க தேவையான ஆவணங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போயிட்டு கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க இதில் ஏதாச்சும் உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கியை நீங்கள் விசிட் பண்ணியும் கேட்கலாம் அல்லது அவங்கள காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் டவுட்ஸ் வந்து கேட்கலாம் அப்படி இல்லாட்டி ஆன்லைன் மூலமாகவும் இந்தியன் வங்கியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்க முடியுங்க ஸோ இந்த முக்கிய அறிவிப்புகள் தான் அனைவருக்குமே வந்து இப்போ சொல்லியிருக்காங்க அனைவருக்குமே இந்த அறிவிப்புகள் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் மேலும் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம டிடி தமிழ் அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க ஸோ அதன் மூலயமா அவங்களும் இந்த தகவல் வந்து தெரிஞ்சுக்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் nga